Good evening students. இன்னைக்கு நம்ம 6th standard Mathsல last lesson term 3ல last lesson பார்க்க போறோம். இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா நேத்தைக்கு பார்த்த பாடத்தின் மாதிரியே வந்து இருக்கக்கூடிய ஒரு ஜென்ரல் கான்செப்ட் தான். இன்ஃபர்மேஷன் ப்ராசஸிங், தகவல் செயலாக்கம் அப்படிங்கிறது ஒரு ஜென்ரல் கான்செப்ட் தான். ஸோ இதோட உங்களுக்கு வந்து 6th Mathsஓட term 3 portions is over. Next கிளாஸ்ல இருந்து நம்ம நெக்ஸ்ட் வீக் கிளாஸ்ல இருந்து ரிவிஷன் தான். ஸோ நமக்கு வந்து அடுத்த மாசம் எல்லாருக்கும் ஆனுவல் எக்ஸாம் வரப்போகுது இல்லையா? ஸோ அதுக்கான ரிவிஷன் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேவா? சரி, இன்னைக்கு பாடத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ஒரு திருக்குறள் சொல்றேன். அந்த திருக்குறள்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கறது பார்த்ததுக்கு அப்புறம் பாடத்துக்குள்ள போலாம். சரியா? தகவல் செயலாக்கம் பாடம் வந்து ரொம்ப ஜென்ரல் கான்செப்ட். எதுவுமே வந்து இப்ப நேத்துக்கு எப்படி வந்து சமச்சீர் தன்மை பார்த்தீங்க, அதே மாதிரி இது ஒரு ஜென்ரல் கான்செப்ட். அப்புறம் இந்த லாஸ்ட் 10 மினிட்ஸ் நம்ம வந்து நேத்துக்கு பார்த்த பாடத்தினுடைய MCQ test இன்னைக்கு பார்க்கலாம்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது பார்க்க போறோம். சரியா? சரி, நம்ம வந்து அதுக்கு போறதுக்கு முன்னாடி டைம் மேனேஜ்மெண்ட், நேர மேலாண்மை குறித்து ஒரு திருக்குறள் பார்க்கிறோம். செய்வினை செய்வான் செயன்முறை அவ்வினை உள்ளங்கொண்டு ஊன்றாவது. செய்யும் பணியின் முறைகளை மனதில் உறுதியாக கொண்டு செயல்படுதல் வேண்டும். Plan your work carefully and execute it with determination. Plan your studies well and work systematically. அதாவது நேர மேலாண்மை நமக்கு வந்து எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, நம்ம ஒரு வேலை செய்யறோம். என்ன வேலை செய்யறோம்? இப்போ எக்ஸாமுக்கு படிக்க போறோம், ஆனுவல் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ண போறோம். நமக்கு கொஞ்சம் பாடம் தான், எல்லாமே ஈஸி தான். ஒரு ஒரு பாடத்துலயும் ஒரு எக்ஸசைஸ் ரெண்டு எக்ஸசைஸ் தான் மேக்சிமம் இருக்கு. மொத்தமாவே கவுண்ட் பண்ணா ஒரு 10 சம்ஸ் தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸி சம்ஸ் கூட, அதெல்லாம் கஷ்டமே கிடையாது. ஸோ அப்ப அதை நம்ம எவ்வளோ அழகா எவ்வளோ ஈஸியா நம்மளால வந்து படிக்க முடியும் அப்படிங்கிறத பிளான் பண்ணி நம்ம படிச்சோம் அப்படின்னா கஷ்டப்படாம ஈஸியா ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி படிச்சு நம்ம அந்த பாடத்துல ஃபுல் மார்க்ஸ் நம்மளால ஸ்கோர் பண்ண முடியும். பட் நம்ம படிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? பிளான் பண்ணி கரெக்டா வந்து ஆஸ் பர் the plan நம்ம போகணும். இன்னைக்கு வந்து சயின்ஸ்ல ஒரு பாடம் கம்ப்ளீட் பண்ணிடணும்னு நினைச்சோம்னா பண்ணிடணும். 2 பாடம் முடிச்சிடணும்னு நினைச்சோம்னா முடிச்சிடணும். ஸோ இன்னைக்கு ஒரு பாடம் கம்ப்ளீட் பண்றேன்னு சொல்லிட்டு ஒரு 10 நிமிஷம் படிச்சுட்டு முக்கால் மணி நேரம் விளையாடக்கூடாது. ஸோ நம்ம முடிச்சதுக்கு அப்புறம் போய் விளையாடலாம், தப்பு கிடையாது. ஸோ அதனால plan your and work systematically. Okay, சரி, இப்போ பாடத்துல இன்னைக்கு இந்த இன்ஃபர்மேஷன் ப்ராசஸிங் பாடத்துல நீங்க என்ன தெரிஞ்சுக்கிறீங்கிறத முதல்ல போய் பார்ப்போம்.
தகவல் செயலாக்கம் அப்படிங்கிறதுல எப்பவுமே இந்த பாடம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 8th standard வரைக்கும் இந்த ஒரு பாடமா வரும். இந்த இன்ஃபர்மேஷன் ப்ராசஸிங் 8வது Maths வரைக்கும் இது ஒரு லெசனா உங்களுக்கு எல்லாருக்குமே வரும். சரியா? ஆனா ஒரு ஒரு இன்ஃபர்மேஷன் ப்ராசஸிங் சாப்டர்லயும் நீங்க ஒரு ஒரு விதமான விஷயங்கள் வந்து கத்துப்பீங்க. புதுசா ஒரு விஷயம் உங்களுடைய பாடம் சம்பந்தமாகவும் இருக்கும், ஆனா பொது அறிவு சம்பந்தமாகவும் இருக்கும். அந்த மாதிரிதான் இந்த இன்ஃபர்மேஷன் ப்ராசஸிங்கிற பாடமே. ஓகேவா? சோ இந்த பாடத்துல இன்னைக்கு வந்து இந்த கான்செப்ட் பாத்தீங்கன்னா தொடர் வளர் செயல்முறைகள் மற்றும் அமைப்புகளை பற்றி உணர்ந்து கொள்ளுதல், யூக்ளிட் விளையாட்டு என்பது ஒரு தொடர் வளர் செயல்முறை என்பதை அறிந்து கொள்ளுதல், வழிமுறைகளை உருவாக்கவும் பின்பற்றவும் கற்றுக்கொள்ளுதல், தகவல்களை வரிசைப்படுத்துவதின் முக்கியத்துவத்தை அறிந்து கொள்ளுதல். To perceive iterative process and patterns. To see Euclid's game as an iterative process. To learn to devise and follow algorithms. To learn the advantage of ordering information. நாலு விஷயம். அதாவது ஒரு வேலைய தொடர் வளர் செயல்முறை நம்ம வந்து என்ன, அதாவது தொடர்ச்சியா கண்டினியூட்டி ப்ராசஸ் அப்படின்னு அதுக்கு பேர். அதே மாதிரி யூக்ளிட் விளையாட்டு அப்படிங்கிறது வந்து நீங்க இப்ப வந்து யூக்ளிட் விளையாட்டுனா என்னன்னு ஜஸ்ட் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும். ஆனா உங்களுக்கு இது 10th standard Maths ல யூக்ளிட் டிவிஷன் லெம்மா மெத்தடுன்னு ஒரு மெத்தட் வரும். சோ நான் சொன்னேன் இல்லையா, உங்களுக்கு பாடம் சம்பந்தமாகவும் இருக்கும், பொது அறிவு சம்பந்தமாகவும் இருக்கும், அடுத்த வருஷம் இந்த அடுத்த வருஷம் இந்த கான்செப்ட் எங்கேயாவது யூஸ் பண்ற மாதிரியும் இருக்கும். சோ அப்படிதான் வந்து உங்களுக்கு இந்த தகவல் செயலாக்கம்ங்கிற பாடத்துல கேள்விகளை டாபிக்கே கொடுத்திருப்பாங்க. சரியா? அப்புறம் வந்து வழிமுறைகள் உருவாக்குதல், Algorithms எழுதுறது. அல்காரிதம்ஸ்னா என்ன? இப்ப நீங்க யூடியூப்ல எல்லாம் ஜென்ரலா பாப்பீங்க சமையல் பண்றதெல்லாம், அதை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா கொடுப்பாங்க, அதுக்கு பேர் தான் அல்காரிதம் அப்படிங்க. அதே மாதிரி ஒரு நம்ம வந்து கொடுக்கணும் அப்படின்னா காலையில எழுந்து ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம், பெட்டை விட்டு எழுந்திருப்போம், பல் தேய்க்கணும், ப்ரஷ் பண்ணணும், மூஞ்சி கழுவணும், காஃபி குடிக்கணும், டீ குடிக்கணும், அந்த மாதிரி ஒரு ஸ்டெப் இல்லையா, அதுதான் தகவல்கள் வரிசைப்படுத்துதல். சோ இதை நான் உங்களுக்கு வந்து ஒரு ஈஸி மெத்தடா நான் உங்களுக்கு என்னென்ன அப்படிங்கிறது சொல்லிடுறேன், எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். உங்க புக்கே விட்டுருங்க, இங்கிலீஷ் அண்ட் தமிழ் ரெண்டுலையும் சொல்றேன், கான்செப்டை சொல்லிடுறேன். சரியா? புக் அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம்.
Iterative process அப்படின்னா என்ன? Repeating the same steps again and again until we get the answer. ஒரு வேலைய திருப்பி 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 செய்வோம், நமக்கு ஆன்சர் கிடைக்கிற வரைக்கும். Pattern means something that repeats in regular way. இதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் என்னன்னா traffic signal. Yellow green, red yellow green. This is the pattern. இந்த பேட்டர்ன் எங்கேயாவது ஸ்டாப் ஆகுமா? ஸ்டாப் ஆகுமா? ஆகாது. அப்படியே ரிப்பீட்டடா சுத்திக்கிட்டே தான் இருக்கும். Climbing stairs. You climb one step at a time repeatedly until you reach the top. ஒரு தடவை நீங்க வந்து ஒரு ஒரு படியா ஏற ஆரம்பிச்சிட்டீங்க வரைக்கும் ஒரு ஒரு படியா ரிப்பீட் ப்ராசஸ். ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல இருந்து 20வது ஸ்டெப் வரைக்கும் சேம் ரிப்பீட் ப்ராசஸ். ஸோ இந்த ரிப்பீட் ஒரே வேலையை ஒரே பேட்டர்னை முடிவில்லாமல் எப்பொழுதும் ஒரே மாதிரியாக செய்யறது தான் என்ன சொல்றோம்? Iterative, repeating the same process, iterative process அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஓகேவா? சோ இது தமிழ்ல பாத்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் செய்யும் செயல், ஒரே செயலை பல முறை செய்து முடிவை பெறுது. அதாவது 20 ஸ்டெப்பை வந்து நீங்க தாண்டணும்னா 20 தடவை நீங்க வந்து ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போய் நீங்க போய் 20வது படியில நிப்பீங்க. கரெக்டா? சோ பேட்டர்ன் அப்படின்னா ஒரு ஒழுங்கில் திரும்ப திரும்ப வரும் அமைப்பு. சிவப்பு வந்தா ஸ்டாப் ஆவீங்க, மஞ்சள் வந்தா தயாராவீங்க, பச்சை வந்தா கிளம்புவீங்க, திருப்பியும் சிவப்பு வந்தா நிப்பீங்க, மஞ்சள் வந்தா ஸ்டாப் ஆவீங்க, ரெடி ஆவீங்க, பச்சை வந்தா போவீங்க. இது வந்து ஒரு ரிப்பீட் ப்ராசஸ். நீங்க எந்த சிக்னலை எந்த இடத்துல எப்படி ஃபேஸ் பண்றீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த இடத்துல அங்க ரியாக்ட் ஆவீங்க. சோ இது ஒரு பேட்டர்னாவும் சொல்லலாம், ஒரே செயலை மீண்டும் மீண்டும் செய்வதாகவும் சொல்லலாம். இதுதான் உங்க புக்ல கொடுத்திருக்காங்க. நீங்க எடுத்து படிச்சு பாத்தீங்கன்னா இட்ரேட்டிவ் ப்ராசஸ்னா என்னன்னு தெரியும். யூக்ளிட்ஸ் கேம் அப்படின்னா என்னன்னு பாருங்க. யூக்ளிட்ஸ் கேம்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? யூக்ளிட்ஸ் டிவிஷன் லெம்மான்னு சொல்லிட்டு வந்து ஒரு தேற்றம், தியரம் இருக்கு. சரியா? அது 10ஆம் கிளாஸ் Maths ல வரும். அதுல வந்து பாத்தீங்கன்னா எவ்வளோ பெரிய நம்பர்ஸ் கொடுத்திருந்தாலும் அதை ரிப்பீட்டடா கழிச்சு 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 கடைசியில ஒரு ஆன்சர் கொண்டு வருவாங்க. அது எதுக்குன்னா ஒரு HCF calculate பண்றதுக்கு.
சாரி, அதாவது ஏதாவது ஒரு ரெண்டு நம்பரை எடுத்துட்டு ஒரு பெரிய நம்பர்ல இருந்து சின்ன நம்பரை கழிச்சு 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 ரிப்பீட்டடா அந்த விஷயத்த பண்ணுவோம். பண்ணி கொண்டு வரும்போது ஒரு ஆன்சர் வந்து நிற்கும். அந்த ஒரு ரெண்டு நம்பர்ல ஏதோ ஒரு நம்பர் 0 ஆச்சு, இல்லைன்னா ரெண்டு நம்பரும் சேம் பொசிஷன்ல வந்து நின்னுது அப்படின்னா அதுதான் அதனுடைய மீப்போவான்னு ஒரு கன்க்ளூடுக்கு வரும். ஸோ அந்த சம்ஸ் வந்து அது இப்போ உங்களுக்கு தேவையில்லை. ஸோ அதனால அந்த விஷயம் என்னங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. அது ஒரு ரிப்பீட்டிங் சப்ராக்ஷன் மெத்தட். அதை வந்து இரிட்டேட்டிவ் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பாருங்க, எக்ஸாம்பிள் நான் இங்க கொடுத்துருக்கேன். 12 - 8 வந்து 4, 8 - 4, திருப்பி அதாவது 12 பெரிய நம்பர், 8 சின்ன நம்பர். 12ல 8 கழிச்சா 4. திருப்பி அந்த 8ஐயே எடுத்துப்போம், ரிமைனிங் வந்த 4ஐயும் எடுத்துப்போம். ஸோ 8ல 4 கழிச்சா 4. அகெயின் அந்த இங்க எடுத்துக்கிட்ட 4, அகெயின் அந்த 4 ரிமைண்டர் வந்த 4, 4 - 4 0. ஸோ இப்போ லாஸ்ட் ஸ்டெப்ல எந்த நம்பர் வந்ததோ அதுதான் ஆன்சர், 4 தான் answer. So we repeated the subtraction again and again. இதுதான் யூக்ளிட் விளையாட்டு என்பது கழித்தல் முறையை அடிப்படையாக கொண்டது. தமிழ்ல தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இரண்டு எண்களை எடுத்துக்கொண்டு பெரிய எண்ணிலிருந்து சிறிய எண்ணை கழிக்கும் போது இதை மீண்டும் மீண்டும் செய்வோம். ஸோ அப்படி மீண்டும் மீண்டும் செய்யும் போது ஒரு எண்ணானது 0 ஆனால் மீதமுள்ள எண் தான் அதனுடைய விடை HCF. அதுதான் வந்து கழித்தல் அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? அடுத்தது to learn, devise and follow algorithm. Recipe for cooking, steps for brush your teeth, steps for solve maths problems. இதெல்லாம் வந்து இப்போ நான் வந்து ரெண்டு நம்பர்ஸை ஆட் பண்றதுக்கு ஒரு அல்காரிதம் எழுதுறேன். Write numbers one below another, add ones place, add tens place, write the answer. This is the step by step method is called algorithm. அல்காரிதம்னா நீங்க சமையல்ல யூடியூப்ல எல்லாம் சமையல் பார்ப்பீங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், பேன் எடுத்து வச்சுக்கோங்க, கேஸ் லைட்டர் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் நீங்க ஒரு மேகி நூடுல்ஸ் பண்றீங்கன்னா வாட்டர் எடுத்து வச்சுக்கோங்க, 2 டம்ளர் வாட்டர், ஒரு பேக்கெட் நூடுல்ஸ், அதுக்கு என்ன தேவையான ஐட்டம்ஸ் வந்து ஆனியன் வேணுமா, கேரட் வேணுமா, அதெல்லாம் எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் பக்கத்துல வச்சுட்டு ஃபர்ஸ்ட் கேஸ் ஆன் பண்ணுங்க. அடுத்த ஸ்டெப் வந்து அந்த பேனை தூக்கி கேஸ் ஸ்டவ் மேல வைங்க. அப்புறம் தண்ணியை ஊத்துங்க, ஆனியன் போடுங்க. இதெல்லாம் சொல்லி யூடியூப்ல எவ்வளவு அழகா சொல்லுவாங்க. அதுதான் அல்காரிதம், வேற எதுவுமே கிடையாது. அல்காரிதம்ங்கிறது அதுதான். ஓகேவா? அல்காரிதம் அப்படிங்கிறது படிப்படியாக ஒரு வேலையை செய்வது. இங்க தமிழ்ல எது கொடுத்திருக்காங்க? பிரஷ் your teeth, பல் துலக்குவது. தூரிகை எடுனா பிரஷ் எடுங்க, பேஸ்ட்டை வைங்க, தேய்த்து கழுவுங்க. ஆர்டரிங் இன்ஃபர்மேஷன் அப்படின்னா அசெண்டிங் ஆர்டர், டிசெண்டிங் ஆர்டர், தகவல்களை ஒழுங்குபடுத்துவது அப்படிங்கிறது வந்து எண்களை ஏறு வரிசையிலோ அல்லது இறங்கு வரிசையிலோ அமைப்பதுதான் ஒழுங்குபடுத்துதல்னு அர்த்தம். ஒரு ஆர்டரா வைக்கிறது, ப்ராப்பரா ஆர்டர் கொடுக்கறது. ஓகேவா? ஸோ சிறிய எண் எது என்பதை எளிதில் கண்டுபிடிக்கலாம், பெரிய எண்ணை தெரிந்து கொள்ளலாம், கணக்கை வேகமாக செய்யலாம். ஆர்டரிங் அப்படின்னா இதுதான் உங்களுக்கு இங்க கொடுத்திருக்கிற concept for this particular lesson. Information processing, தகவல் செயலாக்கம். அவ்வளவுதான். இது புக்ல இருக்கா அப்படின்னு ஒரு தடவை இப்படி ஒரு கண்ணோட்டம் பார்த்துட்டு நம்ம என்ன பண்றோம்னா எம்சிக்யூ போறோம். காலையில் எழுவது, பல் துலக்குவது, உடற்பயிற்சிகளை மேற்கொள்வது, எல்லாமே கோலம் போடுறது, சுவர்ல எழுதுறது கொடுத்துருக்காங்களா? நான் உங்களுக்கு டே டு டே தொடர் வளர் செயல்முறை. ஸோ 1 1 + 2 2 3 + 2 Fibonacci series, அதே மாதிரி பெருக்கல், வகுத்தல், கழித்தல் எல்லாமே நான் அதுக்கு தான் உங்களுக்கு யூக்ளிட்ஸ் கேம் உங்க புக்ல கொடுத்துருந்தாங்க, அதை சொல்லிட்டேன். ஓகேவா? யூக்ளிடின் விளையாட்டு 24ஐயும் 18ஐயும் கம்பேரிசன் எடுத்திருக்காரு. ஓகேவா? அதுக்கப்புறம் வழி பின்பற்றுதலும் அல்காரிதம். ரெண்டு பேர் வந்து ஜூஸ் ப்ரிப்பேர் பண்றாங்க, பழச்சாறு. ஓகே, அதுக்கான அல்காரிதம் எழுதியிருக்காங்க. அடுத்தது லூடோ கேம், பொருட்களை வரிசை வகைப்படுத்துதல் வந்து எவ்வளவு அழகா ஆப்பிள்ஸ் வந்து எப்படி இருந்த ஆப்பிள்ஸ் எப்படி அடுக்கி வச்சிருக்காங்க, ஸ்லிப்பர்ஸ் எப்படி கிடக்கிறது எப்படி போட்டிருக்காங்க, புக்ஸ். அதுக்கு நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் என்ன சொன்னேன், ஏறு வரிசை இறங்கு வரிசை சொன்னேன், அசெண்டிங் ஆர்டர் டிசெண்டிங் ஆர்டர். இவ்வளவுதான் இந்த பாடம். இதனுடைய எக்ஸசைஸ் ப்ராப்ளம் அடுத்த கிளாஸ்ல பார்த்துட்டு இதனுடைய சிமுலேஷனும் அடுத்த கிளாஸ்ல பார்த்துடலாம். சரிங்களா? Simulation and MCQ. So இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம்னா போன கிளாஸ்ல பார்த்ததுக்கான எம்சிக்யூ இப்போ பார்க்க போறோம். ஷேர் பண்றேன்.
Which English letter has one line of symmetry? கீழ்கண்ட ஆங்கில எழுத்துகளில் எதற்கு ஒரு சமச்சீர் கோடு மட்டுமே உள்ளது? A, B, C, D. நீங்க வரைஞ்சு பாருங்க, இந்த நாலு லெட்டருக்கும் உங்களுக்கே தெரியும். A circle has dash lines of symmetry. ஒரு வட்டத்திற்கு டேஷ் சமச்சீர் கோடுகள் உள்ளன. 4, எண்ணற்ற அல்லது முடிவில்லாத, infinite. How many lines of symmetry does a square have? ஒரு சமச்சீர் கோடுகள் உள்ளன. 2, 3, 4, 1.
An equilateral triangle has dash lines of symmetry. ஒரு சமபக்க முக்கோணத்திற்கு எத்தனை சமச்சீர் கோடுகள் உள்ளன? 1, 2, 3, 4. Which of the following figures has no line of symmetry? கீழ்கண்ட உருவங்களில் எதற்கு சமச்சீர் கோடு இல்லை? ஸ்கொயர் சதுரம், சர்க்கிள் வட்டம், ரெக்டாங்கிள் செவ்வகம், பேரலலோகிராம் இணைகரம். இதுல எதுக்கு சமச்சீர் கோடு கிடையாது? No line of symmetry எதுக்கு? Symmetry is useful in dash. சமச்சீர் டேஷில் பயன்படுகிறது. ஆர்ட் கலை, ஆர்கிடெக்சர் கட்டிடக்கலை, நேச்சர் இயற்கை, ஆல் the above மேற்கண்ட அனைத்தும். How many lines of symmetry does a rectangle have? ஒரு செவ்வகத்திற்கு எத்தனை சமச்சீர் கோடுகள் உள்ளன? 4, 2, 1, 3.
Which triangle has no line of symmetry? முக்கோணத்திற்கு சமச்சீர் கோடு இல்லை. ஈக்குவிலேட்டரல் ட்ரையாங்கிள் சமபக்க முக்கோணம், ஐசாஸ்லஸ் ட்ரையாங்கிள் சமச்சீரான முக்கோணம், ஸ்கெலின் ட்ரையாங்கிள் முக்கோணம், ரைட் ட்ரையாங்கிள் செங்கோண முக்கோணம். சமச்சீரான முக்கோணம்னா இரு சமபக்க முக்கோணம். சரிங்களா? A line which divides a figure into two equal halves is called dash. ஒரு உருவத்தை இரண்டு சமமான பகுதிகளாக பிரிக்கும் கோடு டேஷ். டயாமீட்டர் விட்டம், லைன் ஆஃப் சிமெட்ரி சமச்சீர் கோடு, ரேடியஸ் அரை விட்டம், கார்டு நான். லாஸ்ட் கொஸ்டின், 10வது கேள்வி. இதை பார்த்துட்டு ஆன்சர்ஸ் ரிவீல் பண்ணலாம். சரிங்களா? Which of the following has only one line of symmetry? கீழ்கண்டவற்றில் எதற்கு ஒரு சமச்சீர் கோடு மட்டுமே உள்ளது? சதுரம் ஸ்கொயர், சர்க்கிள் வட்டம், ஐசாஸ்லஸ் ட்ரையாங்கிள் சமச்சீரான முக்கோணம், ஸ்கெலின் ட்ரையாங்கிள் சமமில்லாத முக்கோணம்.
So ஒரு ஒரு கொஷின்ஸ்க்கும் ஆன்சர் ரிவீல் பண்ணிடலாம். First question, which English letter has one line of symmetry? ஒரே ஒரு லைன் ஆஃப் சிமெட்ரி இருக்கக்கூடிய, ஒரே ஒரு சமச்சீர் கோடு மட்டுமே உள்ள ஆங்கில எழுத்து ஏ. ஓகேங்களா? ரெண்டாவது கொஸ்டின், வட்டத்திற்கு என் நம்பர் ஆஃப் எண்ணிக்கை இல்லாத சமச்சீர் கோடுகள், எவ்வளோ லைன்ஸ் வேணாலும் வட்டத்துல சிமெட்ரிக்கல் லைன்ஸ் வரையலாம் இல்லையா? வரையலாம் இல்லையா? எண்ணற்ற. How many lines of symmetry does a square have? ஒரு சதுரத்திற்கு 4 சமச்சீர் கோடுகள். நேற்றுக்கு நான் கிளாஸ்லயே ஒரு கோலம் போட்டு காமிச்சேன் சதுரத்திற்கு 4. Equilateral triangle has dash lines of symmetry. ஒரு சமபக்க முக்கோணத்திற்கு மூணு பக்க முக்கோணம் அப்படின்னா 1 2 3. Which of the following no line of symmetry? எதுக்கு சமச்சீர் கோடு இல்லைன்னா இணைகரம். இணைகரம் வந்து சாய்ந்த வடிவில் இருக்கும், அதுக்கு சமச்சீர் கோடு கிடையாது பேரலோகிராம்க்கு. Symmetry is useful in dash. எல்லாத்துலயுமே யூஸ் பண்றாங்க இல்லையா? நேற்றுக்கு நம்ம சொன்னோம் இல்லையா, ஆர்ட்ல, ஆர்கிடெக்சர்ல, நேச்சர்ல, பார்க்ல வந்து அழகா ஒரே மாதிரியான ஷேப்ஸ்ல வந்து செடிகள்லாம் வச்சிருப்பாங்க. கட்டிடக்கலையில வந்து பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி விண்டோஸ், டோர்ஸ் எல்லாம் ரொம்ப அழகா வந்து ஃபாலோ பண்ணிருப்பாங்க சிமெட்ரிக்கலா. ஆர்ட் பண்ணும்போது வந்து உங்களுக்கு எந்த விதமான ஒரு கோலம் போடும் போதே ஒரே மாதிரி நீங்க பார்டர்ஸ் எல்லாம் போட்டீங்கன்னா நம்ம அழகு ஒரு இதை வந்து அழகுபடுத்தணும் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா எல்லா இடத்துலயுமே இந்த சமச்சீர் தன்மையை நம்ம வந்து யூஸ் பண்றோம் இல்லையா? சோ அப்போ இது எல்லா இடங்கள்லயுமே யூஸ் பண்றோம். How many lines of symmetry does a rectangle have? ஒரு செவ்வகத்திற்கு 2 சமச்சீர் கோடுகள். Which triangle has no line of symmetry?
அசம பக்க முக்கோணம், ஸ்கெலின் ட்ரையாங்கிளுக்கு சமச்சீர் கோடு இல்லை. ஏன்னா ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு சைஸ்ல இருக்கும். ஸோ அப்ப நம்மளால சிமெட்ரிக்கல் லைன் வரைய முடியாது. A line which divides two equal halves is called dash. சமச்சீர் கோடு. எந்த ஒரு ஃபிகரா இருந்தாலும், இப்ப நீங்க வட்டத்தை இரண்டு பகுதிகளாக பிரிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா டயாமீட்டர் விட்டம்னு சொல்லியிருக்காங்க. பட் இது எந்த ஒரு உருவம்னே சொல்லல. அப்ப அதை வந்து ஹாஃபா பிரிக்கிறோம்னா அது வந்து சிமெட்ரிக்கல் லைன். ஓகேவா? Which of the following has only one line of symmetry? இதுல வந்து ஐசோஸ்லஸ் ட்ரையாங்கிள், இருசம பக்க முக்கோணம் அல்லது சமச்சீரான முக்கோணத்துக்கு ஒரே ஒரு லைன் ஆஃப் சிமெட்ரி தான். ஓகேவா? ஸோ இன்னைக்கு கிளாஸ்ல நம்ம என்ன பார்த்தோம்? இன்ஃபர்மேஷன் ப்ராசஸிங் அப்படிங்கிற பாடத்துல கொடுத்துருக்கக்கூடிய ஜென்ரல் டாபிக்ஸ் எல்லாமே வந்து கான்செப்ட் பார்த்தோம். அண்ட் நம்ம லாஸ்டா பார்த்த சிமெட்ரி, சமச்சீர் அப்படிங்கிற பாடத்தினுடைய MCQ பார்த்தோம். இதுல ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கேளுங்க. நெக்ஸ்ட் கிளாஸ்ல இதனுடைய ப்ராப்ளம்ஸ் பார்த்துட்டு, இதோட ஒர்க் அவுட் ப்ராப்ளம்ஸ் ரொம்ப கிடையாது, ஜென்ரல் தான். ஸோ பார்த்துட்டு நம்ம வந்து இந்த பாடத்தினுடைய எம்சிக்யூவும் பார்த்தோம்னா நமக்கு போர்ஷன்ஸ் ஓவர், அப்புறம் ரிவிஷன் தான். ஓகேங்களா? ஸோ டவுட்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னா நெக்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம இதனுடைய கண்டினியூட்டியில மீட் பண்ணலாம். இதோட இன்னைக்கு கிளாஸ் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். Thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.